பயிற்சி ச வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். இது என்னது? இது இச். சா மேலே புள்ளி வச்சிருக்கு, இச்சு. சா மேலே புள்ளி வச்சிருக்கு, இச்சு. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இது என்ன எழுத்து? இது ச. என்ன எழுத்து? ச. இச்சு ஆவோட சேரும்போது ச. இச்சு ஆவோட சேரும்போது ச. இச்சு கூட்டல் ஆ, அப்போது சா. என்ன பண்ண பக்கத்தில்? துணைக்கால். இச்சு கூட்டல் ஆ சா. இச்சு கூட்டல் ஆ சா. இச்சு கூட்டல் இ C. E C, E C, E C. சீனா மேலேருந்து கீழே வரணும். அதே ஈனா சி சுழிக்கணும். E C, E C, E C. உ ஒரு நேர்கோடு. சு, உ சு, உ சு, உ சு, ஊ சு ஒரு நேர்கோடு போட்டு ஒரு வளைவு. உ சு, உ சு. ஏனா என்ன போடணும்? ஒற்றை கொம்பு. ஏ ஒற்றை கொம்பு. ஏ சே, ஏ சே. ஏ இரட்டை கொம்பு. சே, ஏ சே, ஏ சே. ஐ சை என்ன போடணும்? இரண்டு சுழி வந்து வளையணும். ஐ சை, ஐ சை. ஓ சோ, ஓ சோ. ஒற்றை கொம்பு துணைக்கால். ஓ சோ, ஓ சோ. ஓ சோ இரட்டை கொம்பு ஒரு துணைக்கால். ஓ சோ, ஓ சோ. ஔ ஒற்றை கொம்பு லாங் மாதிரி துணை எழுத்து. ஔ சௌ, ஔ சௌ. ச சா சி சி சு சூ சே சே சை சோ சோ சௌ. இப்போது இது என்ன எழுத்து? இது தெரியலையா? உடனே மேலே பாருங்க. ஆ சா, ஆ சா. இது என்ன எழுத்து தெரியலையா? மேலே பாரு. உ சு, உ சு, உ சு. இது என்ன எழுத்து? மேலே என்ன எழுத்து இருக்கு? ஓ. அப்போது சோ, ஓ சோ. இது என்ன எழுத்து? மேலே என்ன எழுத்து இருக்கு? ஐ சை, ஐ சை, ஐ சை. இது என்ன எழுத்து? ஒற்றை கொம்பு சா இருந்தா மேலே என்ன எழுத்து இருக்கு? ஏவா. அப்போ இது என்னது? இது சே, ஏ சே, ஏ சே. இது என்ன எழுத்து? சா சா, சா சா. எப்படி என்ன சொல்லலாம்? மேலே புள்ளி வச்சா இச்சு. சா மேலே புள்ளி வச்சா இச்சு. ஆ சா, ஆ சா. இ சி, இ சி. உ சு, உ சு. ஏ சே, ஏ சே. ஐ சை. ஓ சோ, ஓ சோ. ஔ சௌ.